பதவியை துறந்த பின்னர் மஹிந்த ராஜபக்சவின் செயற்பாடுகள். யுத்த வெற்றி நாயகன் மஹிந்த ராஜபக்சவை இன்று அசிங்கப்படுத்திய தங்காலைக்கு அனுப்பியிருக்கின்றனர் மக்கள். 19வது அரசியலமைப்பு கௌரவ முன்னாள் ஜனாதிபதி என்றும் சிறப்பு கௌரவத்தோடு மஹிந்த ராஜபக்ச 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலோடு ஒதுங்கியிருந்தால் இன்று சிங்கள மக்களால் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடும் அளவிற்கு அவரின் வெற்றி பயணம் அமைந்திருக்கும். இலங்கை அரசியல் வரலாற்றில் எந்த தலைவரும் செய்ய முடியாத, நினைத்தும் கூட பார்க்க முடியாத அளவிற்கு தமிழீழ விடுதலை புலிகளை மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அரசாங்கம் அளித்தது வரலாற்றில் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகளை அழித்தொழிப்பது நடவாத காரியம் என்று இருந்த நிலைமைகளையும் ரணில் விக்ரமசிங்க வகுத்த சர்வதேச மற்றும் உள்ளக சதி வலைகளையும் பயன்படுத்தி மஹிந்த ராஜபக்ச போர் வெற்றியை ஈடுபடுத்தி இருந்தார். குறிப்பிடப்படும் முக்கியமான விடயம் ரணில் விக்ரமசிங்க வகுத்த சர்வதேச மற்றும் உள்ளக சதிவலை கவனத்தில் எடுக்கப்பட வேண்டிய முக்கியமான வரி அது. அந்த வெற்றி இரண்டாம் துட்டகமுனு என்னும் பட்டத்தையும் கௌரவத்தையும் மஹிந்த ராஜபக்சவுக்கு கொடுத்திருந்தது. ஆனால் மஹிந்த ராஜபக்ச 2015ஆம் ஆண்டில் மீண்டும் நாடாளுமன்றம் வந்திருந்தாலும் கடந்த அக்டோபர் 26ஆம் திகதி மைத்திரியின் அழைப்பினை மறுத்திருந்தால் கூட மஹிந்தவின் செல்வாக்கு அப்படியே இருந்திருக்கும். பதவி ஆசை யாரைத்தான் விட்டு வைத்தது? அவரை ஆட்டி படைத்தது நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, எதிர்க்கட்சி தலைவராக, சந்திரிகா ஆட்சியில் பிரதமராக, 2 முறை நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு இப்போது கிடைத்திருக்கும் பெயர் என்ன? ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவிற்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் இருந்த உள்ளக முரண்பாடுகள் அல்லது விளக்க முடியாத பிரச்சனைகள் காரணமாக கொலைக்களத்துக்கு கொண்டு செல்லப்படும் ஆடு எவ்வாறு அலங்கரிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டதோ அவ்வாறு மஹிந்த ராஜபக்சவுக்கு பிரதமர் பதவியை கொடுத்து வைத்திருக்கின்றார்கள் சிறிசேனா. 19வது சீர்திருத்தம் படி ஜனாதிபதிக்கான அதிகாரங்கள் குறைக்கப்பட்ட பின்னரும் நாடாளுமன்றத்தை கலைத்து விடாப்பிடி அரசியலை நடாத்தி ரணிலை ஏற்க மாட்டேன் என்று உறுதியாக நின்றதன் விளைவு மஹிந்த ராஜபக்சவை தொடர்ந்தும் பதவியில் இருக்க வைத்தது. ஆனால் உச்ச நீதிமன்றமும் மேன்முறையீட்டு நீதிமன்றமும் ஒரே போடாக போட்டிருக்கின்றது. கௌரவ முன்னாள் ஜனாதிபதி என்று இருந்திருக்கலாம் அல்லது கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் என்றாவது இருந்திருக்கலாம். ஆனால் நீதிமன்றமோ சட்ட விரோத பிரதமர் என்று அறிவித்துவிட்டது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டமையானது அரசியல் அமைப்புக்கு முரணானது என்றும் ஒரு செய்தியும் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அரசாங்கத்துக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டதன் மூலமாக அவர் தலைமையிலான அரசாங்கம் சட்டவிரோதமானது என்றும் குறிப்பிட்டது. இதன் பின்னர் தான் தனது பதவியை துறந்தார் மஹிந்த ராஜபக்ச. செல்வாக்குகளை இழந்தார்.
தக்க வைத்திருந்த மனிதர் செல்வாக்குகள் சரிந்து போன நிலையில் தங்காலைக்கு புறப்பட்டு சென்றிருக்கின்றார். தங்காலைக்கு சென்று குடும்பத்தினரோடு ஆதரவாளர்களோடும் கலந்துரையாடியிருக்கின்றார். ஒரு பக்கத்தில் இன்று மைத்ரிபால சிறிசேனா முன்னிலையில் ரணில் விக்ரமசிங்க பதவியேற்று ஆலோசனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கையில் தங்காலையில் மன நிம்மதிக்காக மஹிந்த ராஜபக்ச குழந்தைகளோடும் குடும்பத்தினரோடும் நேரத்தை கழிக்கின்றார் என்று சமூக வலைத்தளங்களில் சில புகைப்படங்கள் உலாவி வருகின்றன என்று நாங்கள் பார்த்த விடயம். பதவியை துறந்த பின்னர் மஹிந்த ராஜபக்சவின் செயற்பாடு தொடர்பான ஒரு ஆய்வு கட்டுரையொன்றை தந்திருந்தோம். எமது இந்த ஆய்வு கட்டுரை தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.